TechReels வாசகர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். TechReels வாசகர்களுக்கு வணக்கம். என்னடா இவன் சூப்பர் பவர் கிடச்ச மாதிரி குதிக்கிறான்னு பார்க்குறீங்களா? சிம்பிளுங்க, மனுஷனாக எனக்கு சூப்பர் பவர் கிடச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன கற்பனை தான் இது. அதே மாதிரி மொபைல்களுக்கு சூப்பர் பவர் கிடச்சா எப்படி இருக்கும், என்ன யோசிக்கிறீங்க? அதுதாங்க 5G. அதை பற்றி தான் இந்த வார வீடியோ. முதல்ல 1Gலேருந்து 4G வரைக்கும் டீட்டெயிலாக பார்த்துருவோம்.
TechReels வாசகர்களுக்கு வணக்கம். செல்ஃபோன் நம்ம வாழ்க்கையை ரொம்பவே மாறிடுச்சுங்க. இன்னும் சொல்லணும்னா செல்ஃபோன் நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு. நம்ம யூஸ் பண்ணுற செல்ஃபோன் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுதுன்னா நம்ம கனெக்ட் பண்ணுற நெட்ஒர்க்கும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு தாங்க இருக்குது. அதில் நாம் முதல்ல பார்க்க போகிறது 1G, அதாவது ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் மொபைல் ஃபோன். இந்த சின்ன ஃபோன் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? இந்த ஃபோன் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் யூஸ் பண்ண ஃபோன் தாங்க. ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஃபோன்ஸ் எல்லாமே அனலாக் சிக்னல்ஸ் யூஸ் பண்ணி தான் கம்யூனிகேஷன் யூஸ் பண்ண முடியும். அதுவும் முக்கியமாக இந்த ஃபோனில் டெக்ஸ்ட் மெசேஜஸ் எதுவுமே அனுப்ப முடியாது. இந்த ஃபோனில் ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்னா, நாம் ISD கால் எதுவுமே பண்ண முடியாது. அதாவது ஒரு பர்டிகுலர் கண்ட்ரிக்குள்ளே இருக்கிறது மட்டும்தான் நம்ம கால் பண்ண முடியும். நம்ம அடுத்து பார்க்க போகிறது செகண்ட் ஜென்ரேஷன். இந்த செகண்ட் ஜென்ரேஷனில் தாங்க first first digital system of signalling introduce பண்ணாங்க. பேஸ் ஸ்டேஷனுக்கும் மொபைல் ஃபோனுக்கும் நடுவில் டிஜிட்டல் சிக்னலிங். அது மட்டும் இல்லாமல் நம்ம பேசுகிற ஃபோனும் டிஜிட்டலில் என்கோட் ஆகி தான் டேட்டாவே டிரான்ஸ்மிட் ஆகும். இந்த செகண்ட் ஜென்ரேஷனில் நாம் டேட்டாவும் டிரான்ஸ்மிட் பண்ணலாம். அதாவது SMS send பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இதில் தான் வந்துச்சு. இந்த ஃபோனில் நம்ம ப்ரௌஸ் கூட பண்ணலாம், ஆனால் கொஞ்சம் ஸ்பீட் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா செகண்ட் ஜென்ரேஷன்லேயே 2.5G அப்புறம் 2.7G அப்படின்னு வந்துச்சுங்க. இந்த இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீட் அதிகமாகிட்டே தான் போச்சு. அப்புறம் இந்த செகண்ட் ஜென்ரேஷனில் ஒரே ஃப்ரீக்வன்சி ஆஃப் சிக்னலை 7 சேனலாக பிரித்து நாம் ஃப்ரீக்வன்சியை ரொம்ப நல்லாவே யூட்டிலைஸ் பண்ணாங்க. அடுத்து வந்தது 3G. 2Gக்கும் 3Gக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லை. ஆனால் எல்லாமே 2Gயோட அட்வான்ஸ் வெர்ஷன்ஸாக இருந்துச்சுங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 2Gயில் டேட்டா ரேட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, ஆனால் 3Gயில் டேட்டா ரேட் அதிகமாகவே இருந்துச்சு. அப்புறமா 3Gயில் ரோமிங் ஃபெசிலிட்டிஸும் நல்லாவே இருந்துச்சு. அடுத்து வந்தது 4G. 4Gயும் 3Gயும் கிட்டத்தட்ட ஒன்று தாங்க. ஆனால் டேட்டா ரேட் 4G 3Gயை கம்பேர் பண்ணுறப்ப ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு.
என்ன ஃபாஸ்ட்டாக வரணும்னு பார்க்குறீங்களா? ஏன்னா நம்ம பார்க்க போகிறது 5G.
ஆமாங்க, 5G ரொம்பவே ஃபாஸ்ட்டாக தான் இருக்க போகுது. ஒவ்வொரு தடவையும் புதுசாக ஏதாவது டெக்னாலஜி வந்து இருக்கிற சிஸ்டம் எல்லாத்தையுமே டோட்டலாக சேஞ்ச் பண்ணும். அது மாதிரி தான் 5G இருக்க போகுது. 5Gக்காக சாம்சங் பண்ண டெமோ வீடியோ இப்போ பாருங்கள்.
5G technology பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் 5G technology நம்ம இந்தியாவுக்கு வருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சந்தேகத்துக்குரிய விஷயந்தான். ஓகேங்க, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். பாய்.